டேய் அண்ணா, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? கேளுடா, எதுவாக இருந்தாலும் கேளு. நான் கேட்டால் கரெக்டாக பதில் சொல்லு, சரியா? இப்போ என்னன்னா, ஆசைக்கும் தேவைக்கும் என்ன வித்தியாசம், அதை சொல்லு. சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. நீ பசிக்குதுன்னு சாப்பாடு சாப்பிட்றீல்ல, அது வந்து தேவை, ஓகேவா? நீ இன்னும் மசால் வடை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற பாரியா, அதுதான் ஆசை, ஓகேவா? ஓ அப்படியா, சரி சரி சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கண்டென்ட் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம ஃபேமிலியில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பிடிச்சிருந்தா சூப்பர் thanks கொடுங்க. எந்த மாதிரி கண்டென்ட் வேணும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த கண்டென்ட்டில் பார்க்கலாம். Take care, bye.